சென்னை கிண்டி மடுவின்கரை பகுதியில் சிறப்பு மருத்துவ முகாமை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சென்னை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் ஐநூறு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படுகிறது என்றும், சென்னையில் இருநூறு மருத்துவ முகாம்களும் மற்ற ஆறு மாவட்டங்களில் தலா ஐம்பது மருத்துவ முகாம்களும் நடத்தப்படுகிறது என்றும், தமிழ்நாடு முழுவதும் ஒன்றரை மாதமாக நடத்தப்பட்ட சிறப்பு மருத்துவ முகாமில் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
மழை பொழிந்து கொண்டிருந்த நேரத்திலேயே ஆய்வுகளை மேற்கொண்டு சொன்னது, இந்த மழை பொழிகிற எல்லா மாவட்டங்களிலும் மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் சென்னையில் இன்றைக்கு இருநூறு வட்டங்களில் இருநூறு இடங்களிலும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களிலும் ஐநூறு மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களை மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அனைத்து பிரிவுகளும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மழைக்கால மருத்துவ முகாம்களை பொறுத்தவரை வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாளிலிருந்து தமிழ்நாடு முழுவதிலும் தினந்தோறும் இந்த முகாம்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இதுவரை நடைபெற்ற முகாம்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஏழு. பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி இந்த ஒன்றரை மாத காலத்திற்குள் தமிழ்நாடு முழுவதிலும் நடைபெற்றிருக்கிற மழைக்கால சிறப்பு மருத்துவ முகாம்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஏழு. இது மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மாபெரும் சாதனை. இதுவரை இந்த துறையில் ஒன்றரை மாத காலத்தில் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் இதுவரை நடத்தப்பட்டதில்லை. அந்த வகையில் ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி ஏழு மருத்துவ முகாம்கள் நடத்தப்பட்டு பெரிய அளவிலான மழைக்கால நோய் பாதிப்புகள் இல்லாமல் மக்களை இந்த அரசு பாதுகாத்து வருகிறது.